இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. மூன்றாம் ஆண்டு வடமாடு எருதுகட்டு திருவிழா. ராமநாதபுரம் மாவட்டம் ரகுநாதபுரம் அருகே மூன்றாம் ஆண்டு வடமாடு எருதுகட்டு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 25க்கும் மேற்பட்ட மாடுகள் கலந்து கொண்டன. 9 மாடுபிடி வீரர்கள் அணியாக மாடு பிடிக்க களத்தில் இறங்கினர். மாடு பிடிக்க 15 நிமிடம் ஒதுக்கப்பட்டது. அதற்குள் மாடு பிடிக்கப்பட்டால் மாடுபிடி வீரர்களுக்கு பரிசும், மாடு பிடிபடாவிட்டால் மாட்டின் உரிமையாளருக்கு பரிசும் வழங்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டுமல்லாது பிற மாவட்டங்களில் இருந்தும் மாடுகளும் மாடுபிடி வீரர்களும் இப்போட்டியில் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற காளையின் உரிமையாளருக்கு பரிசு வழங்கினார். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இந்நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர். இந்நிகழ்ச்சியை மாவட்ட ஜல்லிக்கட்டு ஒருங்கிணைப்பாளர் ஆதித்தன் மற்றும் விவேக் ஆதித்தன் ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். வணக்கம்.
வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற
பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி மாவட்ட பிரதிநிதி, மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர், தமிழ்நாடு யாதவ மகாசபையினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் அன்பு சகோதரர் VVGM Stalin சார்பாக
501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா
உமக்கில்லை ஐயம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே, ஓதுதல் இன்றும் மாறவில்லை அவ்வை சொல் வாக்கிற்கு இணங்க ராமநாதபுரம் மாவட்ட நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் வாங்கினார்.
தலக்காவூர் நிர்மல் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய சேர்த்திடா
பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களை. இதற்கு அடுத்தபடியாக ரெகுநாதபுரம் ஞானசேகரன் திமுக கிளை செயலாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம்
அடியுங்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்தது பெருமையில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது
பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
ராமநாதபுரம் மண்ணுதான் எங்க ஊரு, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அந்த அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவார் பக்கத்து ஊரு.
திறனிக்கும் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை
இருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்,
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன்மேனி அசைய ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, கண் இமை உருட்டி நின்றாடும் காளைக்கும் தன் திமிர் திரட்டி நின்று எதிர் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாது. நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் பேயாக, உடல் சற்று தேயாமல் சுற்ற கிட்டல் சத்தம் ஓயா வெங்கைக்காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாட்டரசங்கோட்டை பாலான் எங்கிருந்தாலும் விழாமடைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்.
சாமி என எஞ்சுமென களமே தஞ்சமென திமிரே நெஞ்சமென உயிரே மிஞ்சமென ஆட்டமே மஞ்சமென காளையோடு கொஞ்சுவோமென கலராடை உடலேற்றி மணலார திமிரேற்றி கண்களில் ரத்த கொடியேற்றி கைகால் அரும்பு வலுவேற்றி மன்ன
பாண்டி சார்பாகவும் முத்துகிருஷ்ணன் சார்பாகவும் சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தலக்காவூர் நிர்மல் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டு
ஆனாலும் மோதி பார்ப்பவனே நம் வீர தமிழன் மட்டுமே.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா,
9 சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தலக்காவூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணன் அடி நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார். தலக்காவூர் நிர்மல் அவரது காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. வாழ்த்துக்கள்.
இவ்விழாவிற்கு வருகை தந்து
ஐயா கொஞ்சம் லைட்டா பின்னாடி போங்க.
தேவரவரது அசால்ட்டுகாரி காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வடக்கு நாவினிப்பட்டி ஓடைசாமி குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரவோசை என்பதற்கு இணங்க
ரெகுநாதபுரம் மண்ணுதா எங்க ஊரு, அந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுது பார் திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவா பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.